திமுகவின் முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ஜாமீன் பெறுவதற்காக தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். தற்சமயம் செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்த நிலையில் தற்சமயம் அவரிடம் எந்த ஒரு அமைச்சர் பதவியும் கிடையாது. அதை தான் நான் ராஜினாமா செய்துவிட்டேனே, எனக்கு ஜாமீன் கொடுங்கள் என்று நீதிமன்றத்தில் தன் தரப்பு வாதங்களை எடுத்து வைத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. நீதிமன்றம் கூறும் தண்டனைகள் என்ன, நீதிமன்றத்திலிருந்து தப்புவாரா மாட்டாரா, அதை பற்றிய ஒரு முழுமையான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் ஒரு முக்கிய காணொலியாக பார்க்க இருக்கோங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்ற வாதத்தை எடுத்து வச்சிருக்காங்க. இதற்கிடையில் மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் மத்திய அந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தது போல எம்எல்ஏ உடைய பதவிகளையும் ராஜினாமா செய்வாரா என தகவல் வெளியாகி உள்ளதுங்க. ஸோ எம்எல்ஏ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் சாதாரண மனுஷராக மாறினா மட்டும்தான் ஜாமீன் கொடுக்க முடியுன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா தற்சமயம் அமைச்சர் பதவியை தான் அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். எம்எல்ஏ பதவி இன்னும் எம்எல்ஏவாக இருக்கிறார். ஸோ அந்த எம்எல்ஏ காலி இடத்தை பண்ணால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் வந்துட்டுருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் நடந்த அதிர்ச்சி சம்பவங்களை தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கோங்க. ஸோ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் நீதிமன்றத்தில் கொடுத்த ஒரு மிகப்பெரிய முழுமையான எச்சரிக்கையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அதை தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக கொடுக்க முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்பதற்காக அமலாக்கத்துறை முக்கியமான வாதங்களை எடுத்து வச்சிருக்காங்க. அதில் செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவரை பொறுத்தவரை 30க்கு மேற்பட்ட வழக்குகள் அவர் மேலே பதியப்பட்டிருக்கு. அவருடைய தம்பி அசோக் அவர்கள் இந்த வழக்கில் முக்கியமாக தேடப்படக்கூடிய குற்றவாளி. தற்சமயம் இதுவரை பதுங்கி கொண்டு இருக்கிறார். மேலும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அவருடைய தம்பி அவர்களுக்கும் உதவியாக இருந்த 2 உதவியாளர்கள் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் விசாரணை செய்வதற்கு செந்தில் பாலாஜி வழக்கில் 27க்கும் மேற்பட்ட சாட்சிகள் இதுவரை விசாரணை செய்யப்படாமல் அப்படியே நிலுவையில் இருக்குங்க. ஸோ மேலும் அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்காமல் இந்த வழக்கை துரிதமாக நடத்தி முடிப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு நீங்கள் உத்தரவிட வேண்டும். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வேலை வாங்கி தருவதாக வாங்கி தருவதற்கு 27 கோடிக்கு மேற்பட்ட லஞ்சம் பெற்றதாக தகவல்கள் வந்திருக்கு. 2700க்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு ஆட்களை சேர்ப்பதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபரிடமும் எவ்வளவு கோடிகள் லஞ்சமாக பெற்றார் என்பதை இதுவரை 67 கோடி பக்கம் லஞ்சமாக பெற்றிருக்கிறார் என்ற முழுமையான விளக்கத்தை அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்காங்க. மேலும் செந்தில் பாலாஜிக்கு தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தால் மட்டும்தான் அவருக்கு ஜாமீன் கிடைக்கும் என்ற அளவுக்கு யோசனைகள் போயிட்டுருக்கு. விரைவில் பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். இதை பற்றிய உங்களோட செய்திகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.